இன்றைய காலகட்டத்தில் இணையதளங்கள் இல்லாம யாருமே செயல்பட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்ப நடைமுறையில இருக்கு. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம இணையதளங்களை தேடி போய்க்கிருக்கோம். இன்னைக்கு ஊரா போடுறதுல இருந்து நம்மளுக்கு உடல் பரிசோதனை வரைக்கும் எல்லாமே கூகுளில் தேடி பார்ப்போம். நமக்கு தலைவலிச்சாலும் கூகுளை ஏன் தலைவலிக்குது அப்படின்னு பார்ப்போம். அந்த மாதிரி தான் கல்விக்கும் சரி, மருத்துவத்துக்கும் சரி, எல்லா விஷயங்களுக்கும் கூகுளை தேடி பார்ப்போம். கூகுளில் சில விஷயங்களை சர்ச் பண்ணி பார்க்கக்கூடாது. சரி, அப்படி சர்ச் பண்ணி பார்த்தா என்ன நடக்கும் அப்படின்னா, பல விஷயங்களை வந்து நம்ம அரசு தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயங்களை வந்து நீங்க தேடக்கூடாது. அப்படி தேடினாலும் நீங்க வீட்டுக்குள்ள ஒரு மூலையிலிருந்து யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லி அந்த கூகுளில் போய் சர்ச் பண்ணி தேடினால் அந்த விஷயம் நமது உளவுத்துறைக்கு தெரிய வரும். அப்ப அரசு என்ன பண்ணும்னா, அவங்கள வீடு தேடி போய் கைது பண்ணுவாங்க. கைது பண்றது மட்டும் இல்ல, சில விஷயங்களால அவங்க ஐந்து ஆண்டுகள் ஏழு ஆண்டுகள் கூட தண்டனை பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்படி எந்த விஷயங்களை கூகுள தேடி பார்க்க கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் நீங்க நம்ம வீடியோ பக்கமும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னைக்கு சமூக வலைதளங்கள் அப்படின்னு ஒண்ணு எல்லோரும் அதிலேயே மூழ்கி கிடப்போம். எந்த விஷயமா இருந்தாலும் கூகுளில் போய் தேடி பார்ப்போம். அப்படி தேடி பார்க்கும்போது முதல்ல தேடி பார்க்கக்கூடாத விஷயம் அப்படின்னா, குழந்தைகளுடைய ஆபாச படங்களும் சரி, சிறர்களுடைய ஆபாச படங்களையும் தேடி பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்க கூடாது. அப்படி தேடி பார்ப்பவன் ஒரு காட்டு மிராண்டி, ஒரு வக்கரம் பிடிச்சவனா இருப்பேன். அதனால இந்த விஷயங்களை படங்களையும் வீடியோக்களாக இருந்தாலும் சரி, அதை பற்றிய தகவல்களாக இருந்தாலும் சரி, எந்த விஷயங்களா இருந்தாலும் குழந்தைகளை பற்றியான விஷயங்களை தேடினால் அவங்களுடைய தகவல் உடனே வந்து அரசுக்கு தெ தெரிய வரும். அப்படி தெரிஞ்ச உடனே அவங்க எந்த மூலையில இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் போலீஸ் வந்து தேடி போய் கைது செய்யப்படலாம். அப்படி கைது செய்யப்படுறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வந்து ஐந்து ஆண்டுல இருந்து ஏழு ஆண்டு சிறை தண்டனையும் கிடைக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தா இந்த வெடிகுண்டு தயாரித்தல், வெடி மருந்து தயாரித்தல் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. சில பேர் வந்து வெடிகுண்டு எப்படி தயார் பண்ணுது, வெடி மருந்து எப்படி தயார் பண்றது, இல்ல வெடி மருந்து தயார் பண்றதுக்கு என்ன விஷயங்கள் தேவை, இல்ல வெடி குண்டு எப்படி தயார் பண்றாங்க அப்படி விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளலாம். இப்ப தயார் பண்ணல அவங்க, ஆனா இது எப்படி நடக்கும்னு சொல்லி ஆர்வ மிகுதியில அதை தெரிந்து கொள்றதுக்காக போய் கூகுளில் சர்ச் பண்ணி தேடினாலும் அந்த விஷயம் தெரிய வரும். அப்படி தெரிய வந்தா அதுவும் வந்து அரசு தண்டனைக்குரிய விஷயம். இந்த விஷயத்தையும் அரசு வந்து தடை செய்திருக்கிறது. அதுல பார்த்தா துப்பாக்கி செய்தல், ராக்கெட் லாஞ்சர் செய்தல், பீரங்கி செய்தல், இந்த மாதிரி விஷயங்களை ஃபுல்லாக தேடி பார்க்கக்கூடாது. அதே மாதிரி எப்படி தயார் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். இப்போ அந்த துப்பாக்கி எப்படி செய்யணும்னு சொல்லி நம்ம செய்ய போகிறதில்ல, ஆனால் எப்படி செய்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு கூட ஒரு ஆர்வம் இதில் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அது ஒரு தண்டனைக்குரிய குற்றம். அதுக்கு அடுத்து பார்த்தா சில அரசால தடை செய்யப்பட்ட சமூக வலைதளங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட சமூக வலைதளங்களுக்குள்ள போய் ஹேங் செய்வது எப்படி, மற்ற நம்மளுக்கு பிடிக்காதவங்க இல்லை ஏதோ ஒரு முக்கியமான இல்லை ஒரு அரசு சம்பந்தப்பட்ட ஒரு தளங்களை வந்து ஹேங் செய்வது எப்படி அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். இல்லை ஒரு சமூக வலைதளத்தை எப்படி ஹேங் செய்யறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த தடை செய்யப்பட்ட சமூக வலைதளங்களில் போய் இது ஹேங் செய்வது எப்படின்னு சொல்லி நம்ம சர்ச் பண்ணி பார்த்தால் அதுவும் வந்து அரசுக்கு தெரிய வரும். அப்படி தெரிய வந்தால் உடனே வீட்டுக்கு போலீஸ் வந்து நிற்பது உறுதி. சரி, இவ்வளவு விஷயங்கள் செய்தால் என்னன்னா, இவ்வளவு விஷயங்கள் செய்தால் கண்டிப்பா வந்து குற்றம், அரசு வந்து இதை குற்றம் அப்படின்னு சொல்லி நிறு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்திய அரசு வந்து இது இவைகளை எல்லாம் குற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கண்டிப்பா வந்து ஐந்து முதல் ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி காவல்துறை சொல்லுங்க. ஆக மொத்தம் இனிமேல் யாராச்சும் இந்த மாதிரி விஷயங்களை சர்ச் பண்ணி பார்க்கறத தயவு செய்து நிறுத்திடுங்க. ஏன்னா நீங்க சும்மா ஆர்வம் மீதியில ஆர்வம் மீதியில இப்படி எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி தேவையில்லாத இந்த சர்ச்சைகளை பண்ணா கண்டிப்பா உங்களை தேடி போலீஸ் வரும்.